தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களை தேர்வு செய்ததில் மிகப்பெரிய ஊழல் நடந்துள்ளது என்று அமலாக்கத்துறை தமிழக காவல் டிஜிபிக்கு அனுப்பிய கடிதம் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்நிலையில் அடுத்த ஆதாரபூர்வமான தகவல் வெளியாகி நேரு மட்டுமின்றி அரசு அதிகாரிகளுக்கும் சிக்கலை கொடுத்திருக்கிறது. கடந்த ஏப்ரலில் சென்னை, திருச்சி மற்றும் கோவையில் ரவிச்சந்திரன் மற்றும் அவர்களின் உறவினர்கள் வீடுகளில் சோதனை நடைபெற்றது. அந்த சோதனையின் போது அமைச்சர் நேருவுக்கு இதில் தொடர்பு இல்லை என்ற செய்தி திமுக பரப்பியது. ஆனால் நேரு அமைச்சராக உள்ள நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் தேர்வில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருப்பதற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். அந்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் சட்டம் ஒழுங்கு ஏடிஜிபிக்கு கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக கடிதம் அனுப்பி இருக்கிறது அமலாக்கத்துறை. அதில் வங்கி கடன் மோசடி தொடர்பாக நாங்கள் நடத்திய சோதனையில் பல்வேறு டிஜிட்டல் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன. அவற்றை ஆய்வு செய்த போது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைக்கு அதிகாரிகள் மற்றும் பணியாளர்களை தேர்வு செய்ததில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருப்பதற்கான ஆவணங்கள் கிடைத்துள்ளன. பணியாளர் மற்றும் அதிகாரிகள் நியமனத்திற்கு அவர்களின் பதவியை பொறுத்து நபர் ஒருவருக்கு 25 முதல் 35 லட்சம் ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டுள்ளது. பணி நியமனம் தொடர்பாக ஹவாலா பண பரிமாற்றம், 10 ரூபாய் நோட்டின் படங்கள் பயன்படுத்தப்பட்ட புகைப்படங்கள், ரொக்கம் பெற்றதற்கான சான்றுகள், ஆவணங்கள், அதிகாரமிக்க நபர்களின் மொபைல் போனில் இருந்த வாட்ஸ்அப் தகவல்கள் போன்றவற்றை சேகரித்து அனுப்பி வைத்துள்ளோம். இந்த ஊழலில் சில அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மற்றும் அவர்களின் உறவினர்கள், உதவியாளர்கள் ஈடுபட்டிருப்பது உறுதியாகியுள்ளது. லஞ்ச பணம் வங்கிகள் வாயிலாகவும் சில நிறுவனங்களின் பெயர்களிலும் வசூலிக்கப்பட்டுள்ளன. இந்த ஊழலால் ஏராளமான தகுதி வாய்ந்த இளைஞர்கள் தங்களின் எதிர்காலத்தை இழந்துள்ளனர். எனவே இந்த ஊழல் குறித்து சட்ட ரீதியாக விசாரிக்க வேண்டும். இது குறித்து விசாரித்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து அதன் நகலை அமலாக்கத்துறை அலுவலகத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். அப்போதுதான் தங்களால் சட்டவிரோத பண பரிமாற்றம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்ய முடியும் என்ற தகவலை கொடுத்துள்ளது. ஆனால் தமிழக காவல்துறை தரப்பில் இருந்து இதுவரை எந்த ஒரு பதிலும் வெளியிடப்படவில்லை. மாறாக அந்த துறையைச் சேர்ந்த அமைச்சர் நேரு மட்டுமே திமுக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற அரசியல் உள்நோக்கத்தோடு மத்திய அரசின் அமலாக்கத்துறை நடந்து கொள்வதாகவும் இந்த பிரச்சனையை சட்டப்பூர்வமாக எதிர்கொள்வோம் என தெரிவித்துள்ளார். இதில் ஊழல் நடந்திருப்பது தெளிவாக அமலாக்கத்துறைக்கு ஆதாரம் கொடுத்த பிறகும் இல்லை என்று அமைச்சர் மறுத்தாலும் அமலாக்கத்துறை வேகம் இதற்கு மேல்தான் அதிகரிக்கும் என்றும் தேர்தல் நெருங்கி வரும் வேளையில் திமுகவுக்கு சிக்கல் தொடங்கியிருப்பதால் செந்தில் பாலாஜி, பொன்முடி வரிசையில் அமைச்சர் நேரு பதவியை ராஜினாமா செய்ய திட்டம் போட்டிருப்பதாக கூறப்படுகிறது.